ஒருவேளை if I am wrong in this video, just correct me in the comment section. Maybe என்னோட கருத்துக்களோ இல்ல என்னோடைய தாட் ப்ராசஸோ என்னோட திங்கிங்கோ ஏதோ ஒன்று வந்து உங்களுக்கு வந்து லைட்டா அப்படி தப்பா இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு அதை கமெண்ட் செக்ஷன்ல கரெக்ட் பண்ணுங்க. நான் தப்பாலாம் எடுத்துக்க மாட்டேன். சப்போஸ் எனக்கு அது ஓகே அப்படின்னா நான் கண்டிப்பா எடுத்துப்பேன். Whether it's from NTK or TVK or DMK or BJP or out of the country கூட நம்ம வச்சுக்கலாம்.
சரி பேசுடா.
விஜயை போய் தற்கூரின்னு சொல்றாங்க, அவங்க தான் தற்கூரி. யார் இப்ப ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் விஜய் அவனுக்கு என்ன தெரியும், அவன் ஒரு தற்கூரி, அவன் ஒரு தவக்கலை, அவன் மயிரை புடிங்கிறவானா அப்படின்னு பேசியிருக்காப்ல.
நீ தற்குறி, நீ தவக்கலை, தமிழ்நாட்டு அரசியலுக்கு தகுதியற்ற முட்டாள் நீ. நீ தலைவனாவதற்கான எந்த தகுதியாவது உனக்கு இருக்கா? அவர் என்ன சொல்றாரு? மயிரை புடுங்குவானாமா வந்தா?
இதே விஜய ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் புரட்டி போட்டு அவனுக்கு ஒண்ணும் தெரியாதுங்க அப்படின்னு பேசி.
எங்க அது தவெக தலைவர் அவரை சொன்னது இல்லைங்க, உங்க நொன்னனை சொன்னதுங்க, உங்க நொன்னனை.
எல்லா பைத்தியங்களுமே மென்டல் ஹாஸ்பிட்டல்ல இருக்கணும்னு அவசியம் இல்லை.
அண்ணன்ட்ட எப்பவுமே டேட்டாவோட வரணும். டேட்டாவை எடுத்து தர பெரிய டேட்டா புடுங்கி இவரு.
வர வர ரொம்ப கோவப்படுற சிங்கம்.
ஒரு சில தற்கூரிங்க கீழே வந்து கமெண்ட் பண்றோம், டே தற்கூரி கேளு, நல்லா கேளு. அதாவது சீமான் பேசின ஃபுல் வீடியோ இல்லை நீங்க கட் பண்ணி கட் பண்ணி போடுறீங்க, சாட்டை பேசின வீடியோ நீங்க கட் பண்ணி எடிட் பண்ணி போடுறீங்க, எங்களுக்கு எல்லாம் தெரியும் புளுத்தி. ஏன்னா இவனுங்க
சரியா சொல்லுவார்னு
மேக்ஸிமம் இந்த என்டிகேல இப்போ சப்போர்ட் பண்ற ஓரளவு நீங்க பாத்தீங்கன்னா ஒண்ணுல ஊரை விட்டு வெளியே போகாம மேக்ஸிமம் ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே இருந்தவங்களா இருக்கும், இல்ல ஃபாரின்ல போய் செட்டில் ஆயிட்டு 40 வருஷத்துக்கு ஒருக்கா ஊருக்கு வரவங்களா இருக்கும்.
உன் மண்டையில இருக்கிறத என் மண்டையில ஏத்த நினைக்காத.
என்னன்னா இவனுங்களுக்கு வெளி உலகமும் தெரியாது, இல்ல வெளியூர்ல இருந்தா இங்க நடக்கிறதும் தெரியாது. வீடியோஸை மட்டும் பார்த்துட்டு இவனுங்க வந்து இங்க என்ன நடக்குது அப்படிங்கிறதுக்கு குரல் கொடுப்பானுங்க.
ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான்
ஒரு மாசத்துக்கு முன்னால போட்ட வீடியோல நக்கீரன்ல ஒரு வருடத்துக்கு முன்னால போட்ட வீடியோ. அதுவும் இங்க காமெடியான விஷயம் என்னன்னா, உங்க தலைவனை ஏசினதுக்கே நீங்க கைத்தட்டி சிரிக்கிறீங்க பாத்தீங்களா, எப்படி மாத்தி விடுறான் பாத்தீங்க. அந்த ஆளு திட்டினதே உங்க தலைவரை தற்குறின்னு சொன்னதும் சரி, தவளைன்னு சொன்னதும் சரி, ஒரு அறிவும் இல்லைன்னு சொன்னது உங்க தலைவரை கழுவி கழுவி ஊத்திருப்பாரு அந்த வீடியோல. அதை போய் பாருங்க. இதுல ஃபர்ஸ்ட் அந்த ஒருத்தன் என்டிகேல ஒரு தற்குறி அது எடிட் பண்ணி போட்டுருச்சு. அதான் சொன்னேன்ல, விர்ச்சுவல் வாரியர்களுக்கு இவனுக்கு டஃபே கொடுத்துக்கிட மாட்டானுங்க, டம்மி பீஸ் இவனுங்க எடிட் பண்ணி போட்டிருக்காங்க. அதையும் இந்த தற்குறி ஒழுங்கா டேட்டா அனலைஸ் பண்ணாம இந்த வீடியோ போட்டு ஏமாத்துறானா எப்படிப்பட்ட ஆளா இருப்பான்? காசுக்காக என்னெல்லாம் பண்றீங்க ப்ரோ?
என்ன கேட்காத கேள்விலாம் கேட்டிருக்க.
துப்பாக்கியில் தொடங்கி மாஸ்டர் வரைக்கும் மாபெரும் வெற்றியை கொடுத்தது விஜய் அவர்கள் தான்.
நீ நல்ல மனநல மருத்துவரை பாரு.
பிரதர், நீங்க வந்து மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவா இருந்தீங்க அப்படின்னு சொல்லி நிறைய இடத்துல சொல்லியிருக்கீங்க. மேபி உங்களுக்கு அந்த மெடிக்கல் ஃபீல்டுல நிறைய தெரியும். மைண்டுக்கு கோளாறு ஆகக்கூடிய மாத்திரை ஏதாவது இருந்ததுன்னா வாங்கி போடுங்க. டெய்லி ஒரு 10 சாப்பிடுங்க, அப்படியாவது புத்தி வருதான்னு பார்ப்போம்.
மாத்திக்க, இல்லைன்னா நீ அவ்வளவுதான்.
தமிழ்நாட்டினுடைய சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற பட்டம் ஒரு தமிழனுக்கு போவதுல என்ன சிக்கல்?
தற்குறிடா டேய், நீ தற்குறிடா தற்குறி.
நீ ரொம்ப படிச்சிருக்க, நான் முட்டா பையன்.
வயது ஆக ஆக வயது வந்து முதிர்ச்சி அடைய அடைய கூந்தல்கள் கழியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மூளையும் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா கழியும் போல இருக்கு. இந்த கூந்தல் கழியிற இடத்துல மசுறு போற இடத்துல மைண்டும் போயிரும் போல இருக்கு.
இங்க பாருங்க,
சீரியஸா ஒரு விஷயம், ஒரு ஃபேக்டை சொல்லணும்னா, நம்மளை விட அனுபவத்துல அரசியல்ல அதிகமா இவர் டிராவல் பண்ணியிருக்காரு. இருப்பிலும் தற்கூரியாக செயல்படும் இந்த சாட்டை
ரஜினிகாந்த் தான் கிட்டத்தட்ட 30 வருஷம் 40 வருஷம் சூப்பர் ஸ்டார் இருந்துட்டாரு. அந்த பட்டம் என்ன அவருக்கு என்ன பட்டயம் போட்டு எழுதி கொடுக்கப்பட்டிருக்கா?
முதிர்ச்சி அடைய அடைய முட்டி எலும்பும் முதுகெலும்பும் தேவைன்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அங்க ஒருத்தனுக்கு மூளை, சிறுமூளை மற்றும் பெருமூளை சிறுமையாயிட்டு இருக்கு, ஒரு குறுகலான வட்டத்துக்குள்ள போயிட்டு இருக்கு.
சுத்தமா தண்ணி இல்ல, தண்ணி இல்லாத நகரம் என்று அறிவித்து விட்டு போய்விட்டார்கள்.
அண்ணன் பேசும்போது அப்படி மனசு உருகி ஐஸ் கட்டியா கரைஞ்சிட்டு இருக்கேன். ஒரு பக்கம் மெழுகா கரைஞ்சிட்டு இருக்கேன், இன்னொரு பக்கம் ஐஸா கரைஞ்சிட்டு இருக்கேன். அண்ணன் தூக்கி வைக்கிறதுல
மிளகாங்க. அதை எடுத்து நான் கடிச்சேன், காரமாயி கண்ணெல்லாம் கலங்கி.
ஜீன்ஸ் பேண்ட்டுக்கு இவ்வளோ தண்ணி செலவாகுதான். அப்ப அண்ணன் இந்த வீடியோல லெகின்ஸ் கிளாத்ல தான் போட்டிருக்காரா?
எஸ்.
ஜீன்ஸ் பேண்ட் தானே போட்டிருக்காரு. ஜீன்ஸ் பேண்டை மாட்டிக்கும் போது மட்டும் ஜீன்ஸ் பேண்டை மாட்டிக்கிட்டு சாரிய புடிச்சு இழுத்துக்கிட்டு ஆமக்கறி துண்ணுக்கிட்டு உருட்டு கதைய பேசிக்கிட்டு திரள்நிதிய திரட்டிக்கிட்டு ஆம ஓட்ட மாட்டிக்கிட்டு அப்படின்னு சுத்திட்டு இருக்காரு. உண்மையாவே நீங்க அந்த ஜீன்ஸ் பேண்டை தவிர்க்கணும், இந்த தண்ணி இவ்வளவு வேஸ்ட் ஆகுது அப்படின்னு இருந்தா நீங்க இந்நேரத்துக்கு ஜீன்ஸ் பேண்டை எல்லாரும் கலத்தி போட்டுட்டு என்டிகேல உள்ளவங்க எல்லாரும் ஒரு வேஷ்டியோ இல்ல ஒரு கதர் வேட்டியோ இப்படிதான் வந்து இதை புறக்கணிக்கணும், இதெல்லாம் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காந்திஜி வந்து என்ன பண்ணாரு, கதர் ஆடை அணிவேன் அப்படின்னு சொல்லிட்டு சட்டையே போடாம சுத்திட்டு இருந்தாரு. நீங்க என்னன்னா சாட்டையை வந்து கூட சேர்த்து சுத்திட்டு திரியுறீங்க.
60 லட்சம் 70 லட்சம் 1 கோடி 2-3 கார் நிக்குது ஒரு வீட்டுல.
அப்படியே மான ரோசத்துல இந்நேரத்துக்கு கலத்தி தூக்கி எரிஞ்சிருக்கப்படாதா கழுத்துக்கு மேல.
கழகத்தின் கொள்கை தலைவர்களா பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார்.
இந்த டிவிகே ஐடியாலஜில வந்து பெரியார்ட்ட உருவனதா சொல்லப்படுகிற சோசியல் ஜஸ்டிஸ் அந்த கொள்கைகள்ல ஒரு சில விஷயத்தை நாங்க மறுக்கிறோம் அப்படிங்கும்போது ஒரே ஒரு விஷயத்தை வந்து பெரியார்ட்ட சொல்லியிருப்பாங்க. அது என்னன்னா, கடவுள் மறுப்பு கொள்கையை தவிர அனைத்தையும் நாங்க ஏற்கிறோம், மற்ற அனைத்தையும் ஏற்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்கன்னு வச்சுக்கலாம். கடவுள் நம்பிக்கைங்கிறது ஒரு லெவலுக்கு மேல முட்டாள்தனமாவும் இருக்கக்கூடாது, அதே நேரத்துல கடவுள் நம்பிக்கைங்கிறது ரொம்ப கீழவும் இருக்கக்கூடாது. ஏன்னா இங்க வந்து கடவுளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல ஆரம்பிச்சிட்டோம்னா நிறைய இடங்கள்ல நிறைய பிரச்சனைகள் புதுசு புதுசா ஸ்ப்ரெட் ஆகும். அதுக்கு நம்மளே வித்துட்ட மாதிரி இருக்கும். என்ன காரணம்னா, சில பேருக்கு வந்து கடவுள் நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கையும் தாண்டி கடவுள் பயத்துல தான் ஒரு சில குற்றங்களை பண்ணாம இருக்கானுங்க. கடவுள் தண்டிப்பாரு, கடவுள் பார்த்துப்பார், கடவுள் இருக்காரு அப்படின்னு இருக்கானுங்க. இந்த நேரத்துல நீங்க அந்த நம்பிக்கையெல்லாம் உடச்சு விட்டீங்க, கடவுளே இல்லை அப்படின்னா அவனுக்கு வந்து எந்த நம்பிக்கையும் இருக்காது. அப்புறம் நிறைய கொலைகளோ குற்றங்களோ நிறைய விஷயங்களோ செய்ய ஆரம்பிப்பான். கடவுளே இல்லை அப்புறம் என்ன அப்படிங்கிற மாதிரி ஆயிரும்.
உங்க பாவத்தை எல்லாம் மன்னிச்சு கடவுள் காப்பாத்துவார் இல்ல?
அதே நேரத்துல அவன் ஒரு நம்பிக்கை வச்சுப்பான், கடவுள் பார்த்துப்பாரு, இந்த விஷயத்துல கடவுள் தண்டிப்பாரு, கடவுள் தண்டிச்சிருவாரு, அதனால நம்ம இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கூட நிறைய பேர் பயப்பட்டு அந்த குற்றங்களை பண்ணாம இருப்பானுங்க. ஸோ அந்த நம்பிக்கையை வந்து நம்ம என்னைக்குமே டச் பண்ணாம ஒரு ஹெல்த்தியான இடத்துல இருக்க விடுறது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
பெரியார்ட்ட போய் பெண்ணுரிமை பெற்றுங்கிற, அப்புறம் வேலுநாச்சியார்ட்ட எதை பெற்றீங்க? கணவன் உயிரற்ற உடல் மீது சத்தியம் செய்து தாய் குழந்தையை தோளிலே உப்பு மூட்டை போல கட்டிக்கொண்டு
கருத்து விழுந்துருச்சியா?
பொதி மூட்டையை சுமந்துக்கிட்டு ஒரு கட்டை கட்டிக்கிட்டு முதுகில் தூக்கி போட்டு போருக்கு சென்றாலே எங்களுடைய மாதிரி மாத்தி மாத்தி எங்க ஆளு ஒரு வீடியோல உளறி இருப்பாரு. இது யாருன்னு தெரியாம அது யாருன்னு தெரியாம உளறி இருப்பாரு. அதாவது ஒரு பொது மேடையில பேசும்போது நிறைய டேட்டாஸ் எடுத்துட்டு வர தப்பே கிடையாது. ஆனா ஒரு விஷயத்த தெரியாம கூட இருந்துடலாம், இல்ல அறியாம கூட இருந்துடலாம். ஆனா ஒரு விஷயத்த நீங்க தெரிஞ்சது மாதிரியே சொல்லும் போது அந்த விஷயத்தை கரெக்டா சொல்லணும். எப்படியும் டேட்டாஸ்லாம் கேதர் பண்ணிட்டு இதெல்லாம் படிச்சுட்டு தான் வந்திருப்பாரு. அப்படி இருக்கும்போது அந்த விஷயத்தை மாத்தி சொல்லக்கூடாது, இல்லைன்னா சொல்லாமலே இருந்துடணும்.
பெரியார் புடுங்கிய ஒரு ஆணியை சொல்லு.
அண்ணன் சீமானா இருக்கட்டும், இன்னொரு அண்ணன் சாட்டை அவர்களாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே என்ன சொல்லிருப்பாங்க, பெரியார்ட்ட இருந்து நீ வந்து பெண்ணடிமையை எடுக்கிறனா அப்போ அவங்கள்ட்ட இருந்து என்ன எடுத்த, இவங்கள்ட்ட இருந்து என்ன எடுத்த இப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்துல கேட்டிருப்பா. அப்ப தமிழர்கள்லாம் வந்து நாங்க என்ன சொம்பையான்னு கேட்டிருப்போம். Correct, very good, what a question it was. அங்கதான் ஒரு விஷயத்துக்கு வரேன். பெரியாரா இருக்கட்டும், பெரியார்லாம் அதை வந்து பூஸ்ட் பண்ணாரு, அதை வந்து கொஞ்சம் என்கரேஜ் பண்ணாரு, அதுவும் அவரும் போராடினார் அப்படின்னு எடுத்துக்கலாம், கரெக்ட் தான். அதுக்கு முன்னால ஒரு விஷயம் இருக்குங்க. அதாவது தமிழ்நாட்டை ஆண்ட மன்னர்களும் தமிழ்நாட்டை சேர்ந்த மன்னர்களும் சரி, எல்லாருமே அந்த பெண்ணடிமைங்கிற ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருந்தாங்க. இவன் வந்து சதி, அதாவது உடன்கட்டை ஏறுதல் அப்படின்னு ஒரு பாலிசி அங்க அந்த காலத்துல இருந்தே நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம். அத தமிழ்நாட்டை சேர்ந்தவரும் இல்ல, பெரியாரும் இல்ல, மொத இதுக்கு வந்து ஒரு முடிவு அப்படி கட்டுறன்னு சொல்லிட்டு கொண்டு வந்த லார்ட் வில்லியம்னு ஒரு பிரிட்டிஷ், அதுவும் former and general governor of India, British government இருந்த அந்த காலத்திலே 1829 இவர் தான் அபாலிஷ் பண்ணது இந்த விஷயத்தை. அதுவும் இதுக்கு வந்து கடுமையான தண்டனைகளையும் நீ இதை ஃபாலோ பண்ணனா சட்டத்தை நிறைவேற்றினார் அவருன்னு சொல்லலாம். இவர் வந்து இதுல கீ ஃபிகரா இருந்தாலும் இதுக்கு வந்து ரிஃபார்மரா இருந்தவர் யாருன்னா ராஜாராம் மோகன் ராய். இத்தனைக்கு அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் அல்ல, ஒரு வெஸ்ட் பெங்கால்ல உள்ளவர், இந்தியாவை சார்ந்தவர்னு வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஆட்கள் தான் அந்த விஷயத்தை சிவியராலாம் கொண்டு வந்தது. ஓகே, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல இருந்தது. அப்பதான் அந்த பெரியார் அந்த விஷயத்தெல்லாம் கொண்டு வந்தார் அப்படிங்கறத நம்ம படிக்க முடியுது. ஒரு சில இடங்கள்ல டேட்டாஸை பார்க்க முடியுது. அதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து லார்ட் வில்லியம் அந்த பிரிட்டிஷ் காலத்துல இருந்தவரை வந்து தூக்கி தலைக்கு மேல வைக்க முடியுமான்னு கேட்டா அது நீங்க தான் சொல்லணும்.
உதயநிதி ஸ்டாலின் சார் வந்து ஏசி கேரவேன்ல உட்கார்ந்துட்டு
ஹே, ஏன்னா சுத்த எப்படிப்பா இதெல்லாம் கேட்க முடியும்?
சத்யராஜ் அவருடைய மகள் அவங்க வந்துட்டு இப்ப மேடையில அழகா தமிழ் பேசுறத பார்க்கும்போதே கேட்கறதுக்குலாம் அருமையா இருக்கு. நிறைய பேர் வந்து வாய்ப்பழம் வாழைக்கே உளுந்து அப்படின்னு சொல்லி பேசுற காலத்துல
சொகுசு விமானத்துல.
நீ உருட்டுமா.
உங்க அப்பா வந்து ஒரு காலத்துல இருந்து வந்தாரு, அவரு உங்களுக்கு நிறைய ப்ரீச் பண்ணாரு, அவரு உங்களுக்கு நிறைய டீச் பண்ணாரு அப்படிங்கும்போது அது வழியா வாரீங்க. அதே நேரத்துல அதே மாதிரி உங்க பிரதர் சிபி சத்யராஜ் வந்து அவர் ஒரு புரிதலோட அவர் ஒரு பக்கம் போயிட்டு இருக்காரு, ஒரு பக்கம் டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. எதுவுமே தப்பு இல்லை. ஆனா சுய சிந்தனை அப்படின்னு ஒண்ணு இருக்கணும். சுயமரியாதை எப்படி பெரியார் சொல்லியிருக்காரோ அதே மாதிரி சுய சிந்தனைங்கிறது கண்டிப்பா நமக்கு வேணும்லக்கா. இது வந்து உங்க அப்பா வந்து பெரிய எம்ஜிஆர் ஃபேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய படங்கள்ல ரெஃபரன்ஸுக்கு யூஸ் பண்ணியிருப்பாரு. அப்படி இருக்கிற எம்ஜிஆர் அவர்களே அந்த டிஎம்கே அந்த கட்சியில இருந்து வெளியே வந்தாரு, ஒரு சில கான்ஃபிளிக்ட் அவங்களுக்குள்ள இருந்ததுனால.
வெளியே போயிட்டா எப்பவுமே உள்ள வர முடியாது. அதுக்கு அவசியம் இருக்காது. உங்க வாழ்க்கையிலேயே பெரிய தப்பு இன்னைக்கு தான் செஞ்சிருக்கீங்கன்னு சீக்கிரமே புரிஞ்சுக்குவீங்க.
சரி, அவங்க ஆட்சி முடிஞ்சு இப்போ அவங்களுடைய பசங்களோட ஆட்சி, அவங்களுடைய ஜென்ரேஷன் பேரர்கள் ஆட்சி எல்லாம் வந்தாச்சு. ஸோ அதை டிபெண்ட் பண்ணி பார்க்கும்போது ஸ்போர்ட்ஸ் ரீதியாக பார்க்கும்போது உதயநிதி அவர் வந்து நல்லதே கம்பேர் டு லாஸ்ட் டைமோட இப்போ ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட் நல்லா தான் இருக்கு, அதுல எந்த குறையும் இல்லை. ஆனா ஒரு விஷயம் சொல்றேங்க, அந்த கதை அழகா இருக்கும் பாருங்க. சீமானண்ணன் சொல்ற அளவுக்கு எனக்கு வந்து கோர்வையா அழகா வந்து ஒரு ட்ரீமுக்கு கொண்டு போய் உங்களை வந்து தூங்க வைக்க முடியுமான்னு எனக்கு தெரியல, இன்னொன்னு என்டர்டைன்மெண்ட் பண்ண முடியுமான்னு தெரியல. பட் இந்த கதை கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், கொஞ்சம் அறிவை உங்களுக்கு தூண்டும்னு நினைக்கிறேன். பிரைவேட் பஸ்ல போறீங்க, எல்லாரும் ஒரு ஃபிளைட்ல போறீங்கன்னு வச்சுக்கலாம். பிரைவேட் பஸ்ல போகும்போது மேல வந்து ஸ்லீப்பர் இருக்கும். இது வந்து ஏசியா இருந்தாலும் சரி நான் ஏசியா இருந்தாலும் சரி ஸ்லீப்பர் அழகா இருக்கும். கீழே இருக்கவனுக்கு தான் அவனுக்கு முதுகு வலி கழுத்து வலி எல்லாமே தெரியும். மேல இருக்கவனுக்கு எதுவுமே தெரியாது, சொகுசா வந்துருவானுங்க. ஆனா எல்லாரும் போறது ஒரே பஸ் தான். அதே மாதிரி தான் பிளைட்ல பிசினஸ் கிளாஸ் இருக்கு, ஃபர்ஸ்ட் கிளாஸ் இருக்கு, நார்மலா எல்லாமே இருக்குன்னு வச்சுக்கலாம்.
Amazing. If you need anything, please let me know.
Excuse me? What? What do you want, huh?
அப்படி இருக்கும்போது பிசினஸ் கிளாஸ்ல போறவனுக்கு நார்மல் கிளாஸ்ல போறது வலி தெரியுமா? தெரியாது. ஆனா எல்லாரும் ஒரே ஃபிளைட்ல தான் போவாங்க. ஆனா டிஃபரன்ஸ், வலிங்கிற டிஃபரன்ஸ் வேற. அதே மாதிரி தான் நீங்க வளர்ந்தது, எடுத்தது, நீங்க டிராவல் பண்ணது எல்லாமே வேற. ஆனா இங்க வந்து பாருங்க, இங்க ஒரு ஒருத்தன் எஜுகேஷன் லோன் கட்ட முடியாம இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். அதை நம்பி எத்தனை பேர் இருந்திருப்பான். அந்த எஜுகேஷன் லோனை இவங்க கேன்சல் பண்றேன்னு சொல்லி இது வரைக்கும் கேன்சல் பண்ணல, நிறைய பேர் பே பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எஜுகேஷன் வழியே தெரியாது. ஏன்னா நீங்க ஸ்காலர்ஷிப் ஈவன் தோ உங்கள்கிட்ட மணி இருந்தாலும் ஸ்காலர்ஷிப்பை வந்து உங்களுக்கு ஈஸியா கிடைக்கும். அதை நீங்க வாங்கிட்டு ஃபாரின்ல போய் கூட நீங்க படிச்சுட்டு ஜம்முன்னு வந்து அதுக்கேற்ற வேலையை தான் செய்வீங்களான்னு கேட்டா தெரியாது. இங்க அவன் வந்து படிச்சுட்டு வந்ததுக்கு ஏற்ற வேலையை தான் செய்யவும் முடியும். அது கூட அதுக்கேற்ற வேலையும் நிறைய பேர் கிடைக்கிறது இல்ல. அந்த லோன் அமௌண்ட் அவன் தான் கட்டணும். அதுவும் சாதாரணமா இல்ல, லோ லோ லோன்னு அலைஞ்சு. அதனால இந்த ஆட்சியில நடக்கிற சின்ன சின்ன விஷயம் கூட எங்களுக்கு தான் தெரியும். ரோட்ல போற வழியில இருந்து அதுக்கு டாக்ஸ் கட்டி நாங்க படுற பாடல இருந்து ஒரு ஒரு விஷயமும் எங்களுக்கு தான் தெரியும்.
ஆனா முட்டை போடுற கோழிக்கு தான் தெரியும் கூண்டி வலினா என்னன்னு.
நம்ம குறைகள் என்ன இருக்குன்னு சொன்னாதான் அவங்க வந்து நமக்கு அதை பண்ணி தருவாங்க. அதனால நம்ம குறைய எடுத்து வைக்கணும். எப்பவுமே உயர்த்தி நம்ம பேசிட்டு இருக்க கூடாது. அந்த குறைகளையும் எடுத்து சொன்னாதானே அவங்க செய்வாங்க. அவங்களுக்கு கண்ணில் பட்டாதானே அவங்க செய்வாங்க. அவங்க காதுல கேட்டாதானே அவங்க செய்வாங்க. நீங்க எங்க ஷூஸ்ல இருந்து பார்க்கணும். அப்பதான் எங்க சாக்ஸ் நாத்தம் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். எங்களுக்கெல்லாம் வந்து ஒரே சாக்ஸை நாங்க வந்து க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி போடணும். உங்களுக்கு அப்படி இல்லை, டெய்லி ஒரு சாக்ஸ்னாலும் ஸ்பான்சர் மூலமா வந்துடும்.